Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாம் நினைச்ச காரியம் நடக்க, நமக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அது நல்லபடியாக நிறைவேறதுக்கு இந்த ஆனி மாதத்தில் பெருமாளுக்கு முன்னாடி வாகனமாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக இருக்கு. அந்த வகையில ஆனி மாதம் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மா மாதமாக இருக்கு. பெருமாளை வழிபாடு செய்யறவங்கல்ல முதல்ல பெருமாளை வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கருடாழ்வார வழிபாடு செய்யணும். அப்படி கருடாழ்வார செஞ்சதுக்கு அப்புறம்தான் பெருமாள் கிட்ட நாம வைக்கும் கோரிக்கையானது கூடிய சீக்கிரமே நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுது. அந்த வகையில ஆனி மாதத்துல கருடாழ்வார எந்த முறையில நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நாம நினைச்சது நடக்கும் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இந்த உலகத்தையும் காக்கக்கூடிய தெய்வமாக திகழ்ந்தவர் தான் பெருமாள். நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பெருமாள் வழிபாடு செய்யறவங்களுக்கு அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்கு பெருமாளின் அருள் உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பெருமாளின் அருளை பெறணும் அப்படின்னா நாம கருடாழ்வார முதல்ல வழிபாடு செய்யணும். அதே போல மகாலட்சுமியின் அருளை பெறணும் அப்படின்னா பெருமாளை நாம வழிபாடு செய்யணும். இப்படி ஒருத்தரை ஒருத்தர் நாம வழிபாடு செய்யறதுனால மற்றொருவரின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நாம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல் இருக்கும். ஒவ்வொரு காரியம் நடைபெற வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுவோம். திருமணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், வெளிநாட்டுக்கு பயணத்தை நாம மேற்கொள்ளணும், இப்படி எல்லாம் பலவிதமான வேண்டுதல்கள் இருக்கும். நிறைய ஆசைகள் இருக்கும். இந்த வேண்டுதல்கள் எல்லா எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புத கடவுளாக இருக்கக்கூடியவர் கருடாழ்வாராக இருக்காரு. இந்த கருடாழ்வாரை நாம வழிபாடு செய்யும் போது ஏதாவது ஒரு கோரிக்கைய முன் வச்சு இந்த வழிபாட்டை நாம செய்யணும். இந்த வழிபாட்டை ஆனி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திர நாட்கள்ல செய்யலாம். இந்த மூன்று நட்சத்திரத்தையும் குறிச்சு வச்சுக்கோங்க. அதே போல ஆனி மாதத்துல வரக்கூடிய புதன்கிழமையிலையும் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஏதாவது ஒரு நாளை தேர்வு செஞ்சு வச்சுக்கோங்க. அன்றைய தினம் பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போய் கருடாழ்வாருக்கு துளசி மாலை சாற்றி இரண்டு நெய் தீபம் இல்லைன்னா கடுகு எண்ணெயில தீபத்தை ஏத்தி அவரை மட்டும் பதினைந்து முறை வந்து நீங்க வலம் வரணும்.
இப்படி பதினைந்து முறை வலம் வரும்போது நம்முடைய வேண்டுதல் என்னவோ, என்ன கோரிக்கை வச்சிருக்கிறீங்களோ அதை வந்து முழு மனதோட கருடாழ்வார்கிட்ட சொல்லிக்கிட்டே நாம வலம் வரணும். ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைக்கணும், அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. எப்படி பிரார்த்தனை பண்ணிட்டே நம்ம சுத்தி வர்ற எண்ணிக்கையை கணக்கு வச்சுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கையில ஒரு பதினைந்து துளசி இலையை கூட கையில வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரோஜா மலர் ஏதோ ஒன்று கையில வச்சுட்டு ஒவ்வொரு சுற்றுக்கும் நீங்க அந்த காலில் சமர்ப்பணம் பண்ணிட்டே வாங்க. அதுக்கப்புறமா பெருமாளுக்கு நம்முடைய பேர்ல அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறதுனால பெருமாள் மனம் மகிழ்ந்து நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாரு. இப்போ இந்த வழிபாட்டை வந்து முழு நம்பிக்கையோட கருடாழ்வார்கிட்ட இந்த முறையில நம்ம வழிபாடு செஞ்சு வேண்டுதலை வைக்கும்போது உங்க வேண்டுதல் வந்து பெருமாள் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாரு. இதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ரொம்ப எளிமையான வழிபாடு தான். பெருமாள் கோயிலுக்கு போறோம், அங்க கருடாழ்வாருக்கு நாம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை தான். அதனால கண்டிப்பா இந்த வழிபாடை செய்யுங்க. வீட்டுல நீங்க பெருமாளுடைய படமோ விக்கிரகமோ வச்சிருந்தீங்கன்னா துளசியால உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளோட நாமாக்களை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அதே போல ஒரே ஒரு நெய் தீபமாவது நிச்சயமா ஏத்துங்க. அப்புறம் ஒரு தீர்த்தம் வைங்க, பச்சை கற்பூரம், ஏலக்காய், அப்புறம் வந்து துளசி போட்டு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு தீர்த்தத்தை வைங்க. வச்சு நீங்க வீட்லயும் இதே போல நல்ல ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க பெருமாள் கோயிலுக்கு போய் உங்க வேண்டுதலை நல்லபடியா செஞ்சுட்டு வரலாம். நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடிய ஒரு பதிவு தான் இது. நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். பெருமாள் உங்களுக்கு நல்லதே செய்வாரு. நம்பிக்கையோட செய்யுங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.